Welcome to S K Vlogs நண்பா, நான் தான் உங்கள் எஸ்கே. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு தரமான ஒரு சாதனம், அதை வந்து நம்ம அன்பாக்சிங் பண்ண போகிற அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம வீடியோ யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் வந்து போடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் டக்கு டக்கு டக்குன்னு சும்மா வந்துகிட்டே இருக்கும். இனிமேல் வந்து நம்ம டெய்லி ஒரு கண்டென்ட் வச்சு வீடியோ கண்டிப்பாக தொடர்ந்து வரும்னு சொல்லிட்டு முழு நம்பிக்கையோடு நான் உறுதியளிக்கிறேன் உங்களுக்கு.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
சரி, நம்ம வந்து இப்போ அன்பாக்சிங்கை ஸ்டார்ட் பண்ணோம். அன்பாக்சிங் வந்து ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு மந்திரம் சொல்லணும். அந்த மந்திரம் சொன்னால் தான் நமக்கு வந்து அந்த சாதனம் நம்ம கையில் வரும் அப்படின்னு சொல்லி தான் அந்த இதிலே போட்டிருந்துச்சு. அந்த மந்திரத்தை சொல்ல நீங்கள் எல்லோரும் ரெடியாக இருக்கீங்களா? அந்த மந்திரம் என்னன்னு ஃபஸ்ட் நான் சொல்கிறேன், அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். Okay, ready? கும் தலை கடி கல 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 ஹூ ஹா ஹூ ஹா. இதுதான் மந்திரம். இதை வந்து நீங்களும் சேர்ந்து என் கூட சேர்ந்து சொல்லுங்கள், அப்போ தான் சாதனம் வரும்னு நினைக்கிறேன் என்கிட்ட. ரெடியா? One two three. கும் தலை கடி கல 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 ஹூ ஹா ஹூ ஹா. என்னடா சாதனம் ஒன்றுமே வரல. சரி, லாஸ்ட் ஒன் மோர் சான்ஸ். கும் தலை கடி கல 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 ஹூ ஹா ஹூ ஹா. அம்மாவா, ஐயா, பார்சல் டப்புன்னு மேலே இருந்து போட்டுட்டாங்க. ஐட்டம் எல்லாம் நல்லா வெயிட்டாக தான் இருக்குது.
இல்லை, புரியல.
சரி, இதில் வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். அதை வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். நம்ம இந்த ஆங்கிளில் இருந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்சல் பிரிக்கிறது வந்து உங்களுக்கு தெரியாது. அதனால் என்னென்னா நான் வந்து ஆங்கிளை வந்து ஷிஃப்ட் பண்ணி வச்சேன். ஷிஃப்ட் பண்ணி வச்சது மட்டும் இல்லை, நான் வந்து கீழே தரையில் இருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு வந்துட்டு சம்மளங்கள் போட்டு ஒன்றும் இருக்க முடியாது. அதனால் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருப்பேன். அதுக்குன்னு சொல்லிட்டு இவன் திமிரு காட்டியான், பில்டப் பண்ணி அசிங்கம் பண்ணி அது பண்ணி இது பண்ணியான்னு மட்டும் தயவு செய்து யாரும் நினச்சிடாதீங்க, சரியா? தரையில் இருந்து தான் வீடியோ எடுங்க. ஏன்னா இந்த வெயிட்டை வந்து என்னால் கையில் தூக்கி வச்சுட்டு நிற்க வைக்கிற. சரி வாங்க, நான் ஆங்கிளை செட் பண்ணிவிட்டு அப்புறம் கண்டினியூ பண்ணுவோம். அவ்வளோதான்பா, நம்ம வந்து ஆங்கிள் மாற்றி வச்சாச்சு, ஆயுதத்தையும் கையில் எடுத்தாச்சு. இனிமேல் என்ன, ஆப்ரேஷன் தான். Start operation. இது பேக்கிங்கே வேறு லெவலில் போட்டிருக்காங்க. நல்லா ஸ்ட்ராங்காக தான் பேக் பண்ணி எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். கத்தியை வச்சு அறுக்க போகிறத அறுக்கவே கஷ்டமாக தான் இருக்குது.
இந்த பேக்கிங்குக்கு ரூபா எக்ஸ்ட்ரா ஆகும் போல இருக்கு. அப்படி தரமான பேக்கிங் நல்லா மடக்கி எடுத்து வச்சிருக்காங்க. வெயிட்டு சரியான வெயிட்டாக இருக்குது. அப்படின்னு அந்த விரல அடிபட்டு கை அடிபட்ட விஷயம் எல்லாம் தெரிய வேண்டாம். அதனால தான் தூக்க கஷ்டமாக இருக்குது. இன்னும் வேலைக்கு போனால் வேலையை எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். வேலையில் நம்ம ஓப்பி அடிக்கிறது என்ன சொல்லி அதரணும். சும்மா அங்கே நீங்கள் ஒரு சவுண்டு, இங்கே நீங்கள் ஒரு சவுண்டு, அப்படி சவுண்டு போட்டுட்டு நின்னா மதி இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்மளை கஷ்டமான வேலையில் ஒன்றும் விட மாட்டாங்க. இப்போன்னு இல்லை, முன்னாடியே எனக்கு வேலை செய்ய ஒன்றும் கிடையாது. நான் சும்மா தான் இருப்பேன். அதை கொண்டாலும் எப்பவும் நம்மளை நைஸ் அடிக்க விட்டுட்டு இருக்காரு. அதனால கொள்ளலாம். அதனால தான் எப்படியோ தப்பி தப்பி இந்த கன்றா கூட நாலஞ்சு வருஷமாட்டு போயிட்டு கிடைக்கும். வேறு இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு கன்றாக மாறி இருப்பேன். சரி, அந்த கதையெல்லாம் நான் பரவாயில்லையா.
டேய் மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும். ஏமா தொடரா பரதேசி பரதேசி.
இப்போ வந்துட்டு நம்ம பார்சலை பிரிப்போம், சரியா? ஐயோ இன்னும் முடியாது, இன்னும் உள்ள ஒரு அட்டைப்பட்டி இருக்கு. இந்த சரக்கு கிழிச்சாக்கணும். உள்ள ஒரு அட்டைப்பட்டி இருக்கு. வா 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 வா. சரியான பேக்கிங். இந்த பேக்கிங்க்கே ஃபைவ் மார்க் எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம் போல இருக்குது. அப்படி ஒரு சூப்பரான ஒரு பேக்கிங் பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்ன, இந்த அட்டைப்பட்டியும் பிரிக்கணும். ஆஹா, இது வந்து விட்டது ஆயுதம். ஓ முறுக்கு என்ன சாதனம் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னா என்ன இருக்கு? இதுதான் தம்பிள்ஸ். தம்பிள்ஸ் பார்ப்போம். இது வந்து எத்தனை கேஜி? இது வந்து மூணு கேஜி, மூணு மூணு கிலோன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு ஆமாம், இது வந்து மூணு கிலோ. அப்படி மூணு கிலோ வச்சு மொத்தம் நாலு செக்ஷன் இருக்குது, நாலு செட்டு. அது வந்து நமக்கு இது இந்த
ஒன்று
நாலு எடுத்து வச்சாச்சா. அதுக்கப்புறம் இந்த டம்பிள்ஸ் மாட்டுறதுக்குள்ள இது ஸ்ட்ரிக்கு இருக்குது. இது வந்து நம்ம டம்பிள்ஸ் வந்து செட் பண்ண என்ன இப்படி இப்படி ஒர்க் அவுட் பண்ணலாம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை. பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
இப்போ வெறும் இதை வச்சு ஈஸியாக பண்ணலாம். ஆனால் இதை வச்சு ஒர்க் அவுட் பண்ணிய வீடியோவும் கண்டிப்பாக நான் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்படி ஜாயின் பண்ணணும். இப்படி ஜாயின் பண்ணி வச்சுட்டு நம்ம பெரிய ஜஸ்ட்டு எடுக்கிற அந்த மாதிரி பட்ட இதுக்கு இதை வந்து மாட்டலாம். ஆனால் இப்போது அதுக்கப்புறம் எங்கே போச்சுன்னா, இந்த கிளிப்பு தான் நம்ம அந்த இது வராமல் இருக்க இதில் ஜாயின் பண்ணி எப்படி மாட்டுறது. இதில் ஒரு நாலு கிளிப் இருக்குது. இப்போ சாதனம் இது இவ்வளோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைப்பீங்க ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு. ஆனால் அவ்வளோ ஒன்றுமே இல்லை. இது எல்லாமே சேர்த்து ஐநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா மட்டும்தான் சாதனம்.
என்னடி இது?
ஆனால் ஃபோட்டோவில் நம்ம இதில் ஆன்லைனில் பார்த்ததை விட சூப்பராக தான் இருக்குது. நல்லா ஸ்ட்ராங்கான பைப்பு தான் போட்டிருக்காங்க. இது நான் கூட இது ஏதோ ரப்பர்னு நினச்சேன், ஆனால் நல்ல இதாக தான் போட்டிருக்காங்க. இனிமேல் இதை வச்சு ஒர்க் அவுட் பண்ணி ஃபஸ்ட்டு மிஸ்டர் கன்னியாகுமரி அதையும், அதுக்கப்புறம் மிஸ்டர் தமிழ்நாடு, அதுக்கப்புறம் mister world, sorry mister India, அதுக்கப்புறம் மிஸ்டர் வேர்ல்டு, அப்படியெல்லாம் ஆகணும்னு ஆசை தான். ஆனால் அது ஒன்றும் நடக்காது.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு
இது சும்மா நம்ம கை ஆக்சிடென்ட் ஆன கையை வலுப்படுத்தி பழைய நிலைமைக்கு வரணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி இதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். சரி, ஓகே நண்பா, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. அதோட அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்கே. Tata, bye bye.